வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இன்றைக்கி நம்ம வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு பத்து கேள்விக்கு மேலே இருக்குது. எல்லாமே சின்ன சின்ன கேள்விகள் தான், ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு விளக்கம் சொல்லிடுறேன். நீங்கள் இந்த வீடியோ பற்றி பார்க்கணும் அப்படின்னா ஏற்கனவே ஒரு அஞ்சாறு வீடியோ FixedDeposit பற்றி போட்டிருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணலான்னா கூகுளில் வந்து VELAYUTHAM ASWIN FixedDeposit அப்படின்னு தமிழில் மூணுன்னு போடலாம். VELAYUTHAM as Ashwin fixed deposit three அப்படின்னு நீங்கள் கூகுளில் போட்டு பாருங்கள், வருதான்னு பாருங்கள். அப்படி வரல அப்படின்னால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இது லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். சில பேர் எனக்கே ஃபோன் பண்ணி சார் இந்த மாதிரி டெஸ்கிரிப்ஷன் காலம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. தயவுசெய்து சொல்கிறேன், ஐ மீன் குறைஞ்சது உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், உங்களுடைய தொடர்பில் இருக்கிறவங்ககிட்ட நீங்கள் ஐ மீன் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், ம மகன், மகா இவங்ககிட்டலாம் நீங்கள் கேட்டிங்கனாலே அவங்க சொல்லுவாங்க. நிறைய ஒரு ஒரு எட்டில் பத்தில் எட்டு பேருக்காவது கண்டிப்பாக டெஸ்கிரிப்ஷன் காலம் எங்கே இருக்குன்னு தெரியும். அதனால் நீங்கள் அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. லிங்க் கொடுத்துருக்கேன். சரிங்க, ஃபிக்ஸட் டெபாசிட்னா என்ன? அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட்னா என்னென்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. என்கிட்ட வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா இருக்குது, ஆனால் இப்போதைக்கு எனக்கு செலவு எதுவும் இல்லை. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இதை என் கையில் வச்சிருக்க பதிலாக பேங்க்கில் போட்டால் எனக்கு வட்டி கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ நான் பேங்க்கில் போகிறேன். ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு வந்து ஏழு நாள்லேருந்து செவன் டேஸ்லேருந்து உங்களுக்கு பத்து வருஷம் வரைக்கும் என்ன செய்யுது டிஃப்ரெண்ட் காலத்தில் நீங்கள் நினச்சலாம் அதை முதல் டெபாசிட் பண்ணலாம். ஆறு மாதத்துக்கு பண்ணலாம், ஒரு வருஷத்துக்கு பண்ணலாம், ஏழு நாளைக்கு பண்ணலாம், ஐ மீன் ஒன் ரெண்டு வருஷத்துக்கு பண்ணலாம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம். நீங்கள் அந்த பேங்க்கில் கேட்டுங்க எத்தனை வருஷத்துக்கு போடலாம் அப்படின்னு. ஏன்னா சில டைமிங்கில் வந்து ஸ்பெஷல் ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நானூற்றம்பது நாள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வட்டி இவ்வளோ விகிதம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு மைண்ட் செட் வச்சுட்டு போகலாம், இத்தனை நாளைக்கு போடுறேன்னு. அதே நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், அவங்கக்கிட்டையும் கேட்கலாம், ஏதாவது ஸ்பெஷல் FixedDeposit ஸ்கீம் இருக்கான்னு கேளுங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட நாளை சொன்னாங்கன்னா அது உங்களுக்கு வட்டி அதிகமாக தர்றேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அதில் போட்டுடலாம். ஸோ குறிப்பிட்ட தொகை, குறிப்பிட்ட வட்டி, குறிப்பிட்ட காலம், ஒன் இயரு ஒன்று ஒரு லட்சம், ஒரு எட்டு எட்டு பர்சன்ட் வட்டி, இந்த மூணையும் வந்து சேர்ந்தது தான் FixedDeposit. ஸோ ஒரு வருஷம் கழித்து நீங்கள் இந்த ஒரு லட்சத்தை எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு ஒரு லட்சத்து எட்டாயிரம் ரூபா அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதுதான் FixedDeposit, ரைட்? ஓகேவா? FixedDeposit பண்ணுறதுக்கு குறைந்தபட்ச தொகை என்ன சார்? வேறு ஒன்றும் இல்லைங்க. பெரும்பாலான வங்கிகள் வந்து ஒரு FixedDeposit நீங்கள் ஆயிரரூபா போட்டாலே என்ன பண்ணலாம், அவங்க எடுத்துக்கிடுவாங்க. ஆனால் இது வந்து வங்கிக்கு வங்கி மாறுபடும். சில வங்கி வந்து மினிமம் ஐயாயிரம் இருக்கணும், சில வங்கி பத்தாயிரரூபா இருந்தால் தான் நாங்கள் என்ன செய்வோம், இது பண்ணுவோம், FixedDeposit நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ உங்களுக்கு எந்த வங்கியிலையோ அந்த வங்கியில் நீங்கள் கேட்டுங்க. பொதுவாக வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆயிரம் ரூபாய்க்கு, கேட்டுங்க. சரி, முதிர்வுக்கு முன் பிஃபோர் மெச்சூரிட்டி எனது ஃபிக்ஸட் டெபாசிட்டை திரும்ப பெற முடியுமா? அதாவது நீங்கள் வந்து சார் நான் வந்து ரெண்டு வருஷத்துக்கு போட்டிருக்கேன், ஆனால் போட்டு ஆறு மாதம் தான் ஆகுது, நான் எனக்கு இப்போ பணம் அவசரமாக தேவைப்படுது அப்படின்னா நான் எடுக்க முடியுமா அப்படின்னா இப்போதைக்கு இப்போதைய வரைக்கும் எடுக்கலாம். ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து சில விதிகள் மாறுதுன்னு நினைக்கிறேன். அப்போ வரும்போது புதுசாக நான் வீடியோ போடுறேன். ஆனால் இந்த டேட் வரைக்கும் நினைச்சலாம் நீங்கள் எடுக்கலாம். FixedDeposit காலம் என்ன? FixedDeposit கால அளவுகள் வந்து வங்கியை பொறுத்து ஏழு நாட்கள்லேருந்து பத்து ஆண்டுகள் வரைக்கும் இருக்கும். நீங்கள் FixedDeposit ஏழு நாட்கள் கூட நீங்கள் நினைச்சலாம் போடலாம். ஆனால் வட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே இது மேக்ஸிமம் வந்து பத்து வருஷம் போடலாம். ஸோ நீங்கள் உங்கள் வ நீங்கள் FixedDeposit போட போகிறீங்கன்னா நீங்கள் உங்கள் வங்கியில் போய் கேளுங்க, என்னென்ன காலம் இருக்குது, என்னென்ன வட்டி விகிதம் கொடுப்பீங்க அப்படின்னு. நான் இப்போ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் சொன்னேன் இல்லையா, அதாவது நானூற்றம்பது நாள் கொடுங்க, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் போட்டிங்கன்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு புரியுதுக்காக, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் போட்டிங்கன்னா நாங்கள் ஏழு பர்சன்ட் தருவோம். அதே இது நானூற்றம்பது நாள் போட்டிங்கன்னா நாங்கள் என்ன செய்வோம், எட்டு பர்சன்ட் தருவோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து அந்த கா ட டென்யூர் அதுன்னு சொல்லுவாங்க, அதாவது அந்த காலத்தையும் பார்த்துக்கோங்க, எவ்வளோ நாள் அதில் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் பண்ணியிருக்கணுங்கிறதையும் பார்த்துக்கோங்க, வட்டி விகிதம் எதில் ஜாஸ்தி அப்படிங்கிற இந்த ரெண்டையும் கால்குலேட் பண்ணி நீங்கள் என்ன செய்யலாம், ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடலாம். ஏ ஸோ மினிமம் வந்து ஏழு நாட்களுக்கு நீங்கள் டெபாசிட் பண்ணலாம், மேக்ஸிமம் பத்து ஆண்டுகள் வரை. சரி, ஃபிக்ஸட் டெபாசிட்டுகள் மீதான வட்டி விகிதம் என்ன? பொதுவாக வந்து வட்டி விகிதங்கள் இப்போ வந்து பொதுவாக நான் சொல்கிறேன் மூணு பர்சன்ட்லேருந்து எட்டு பர்சன்ட் வரைக்கும் இருக்கும். வங்கி டெபாசிட் காலம் மற்றும் FixedDeposit வகையை பொறுத்து மாறுபடும், வங்கிக்கு வங்கி இது மாறுபடும். அதாவது மினிமம் வந்து ஒரு மூணு பர்சன்ட் மூன்றரை பர்சன்ட் இருக்கும். அதுலேருந்து என்ன செய்வாங்கன்னா எட்டு பர்சன்ட் வரைக்கும் இருக்கும். நான் இப்போ சொன்னேன்ல முந்நூற்றி அறுபத்தி நாலுனா ஏழு பர்சன்ட்டு. இதே இது நீங்கள் வந்து நானூற்றம்பது நாள் போடுங்க, நானூற்றி அறுபத்தி நாள் போடுங்க, ஐநூற்றம்பது நாள் போட்டிங்கன்னா நாங்கள் எட்டு பர்சன்ட் தருவோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ காலத்துக்கு காலம் மாறுபடும், வங்கிக்கு வங்கி மாறுபடும். நீங்கள் என்ன பண்ணலான்னா எந்த பேங்க்கில் போட போகிறீங்களோ அந்த பேங்க்கில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யலாம், ஆன்லைன்லேயே நீங்கள் செக் பண்ணலாம். நிறைய வெப்சைட்ஸ் வந்துருக்கு, அதில் வந்து எந்தெந்த வங்கி எவ்வளவு காலத்துக்கு எவ்வளவு வட்டி கொடுக்குறாங்கங்கிறத பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அதில் நீங்கள் என்ன பண்ணலாம், FixedDeposit போட்டுக்கலாம். ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு வரி விதிக்கப்படுமா? அதாவது FixedDeposit நீங்கள் போடுறீங்க, ஃபிக்ஸட் டெபாசிட்லேருந்து உங்களுக்கு லாபம் வருது இல்லையா, ஐ மீன் அந்த வட்டி இன்ட்ரெஸ்ட்டு சேர்த்து வருது இல்லையா, அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து இன்கம் டேக்ஸு பே பண்ண வேண்டிய வருமா வருமா அப்படின்னா அதில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஐ மீன் அதுக்குன்னு ஒரு லிமிட் வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே நீங்கள் உங்களுக்கு அதுலேருந்து வட்டி வருதுன்னா அதில் நினச்ச நீங்கள் வரி கட்ட வேண்டியிருக்கும். வரி சேமிப்பு ஃபிக்ஸட் டெபாசிட்டுகள் பிரிவு எண்பது சியின் கீழ் மட்டுமே வரி விலக்குகளை வழங்குகின்றன.
சரிங்க, FixedDeposit எவ்வளோ பாதுகாப்பானவை? அதாவது FixedDeposit வந்து மிகவும் பாதுகா மிகவும் மிக பாதுகாப்பானவை. அதாவது ஒரு வங்கி வந்து என்ன பண்ணிருக்குன்னா அஞ்சு லட்சம் வரையிலான வைப்பு தொகைகள், அதாவது டெபாசிட் இன்சூரன்ஸ் மற்றும் கிரெடிட் கேரண்டி கார்பரேஷன் கீழ் செய்ய காப்பீடு செய்யப்படுகின்றன. பேங்க் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் வந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் இன்சூரன்ஸு போட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அதாவது என்ன அப்படின்னா, இப்போ சப்போஸ் வந்து ஒரு ஒரு வங்கி, ஒரு கோஆப்ரேட்டிவ் பேங்க் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் நிறைய இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஐ மீன் இப்போ சமீபம் வந்து நடந்த ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு கோஆப்ரேட்டிவ் பேங்க் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பேங்க்கை வந்து என்ன செய்கிறாங்கன்னா இன்னொரு பேங்க்கோட இணைக்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, அஞ்சு லட்சம் வரைக்கும் இருக்கிற டெபாசிட்டுக்கு வந்து என்ன செய்வாங்க, உங்களுக்கு வந்து இது உங்களுடைய தொகை அஞ்சு லட்சம் வரைக்கும் இருக்கிறது வந்து அவங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. ரொம்ப டீட்டெயில் டீட்டெயிலாக போக வேண்டாம். ஸோ உங்கள் டெபாசிட்டுக்கு வந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் கேரண்டி இருக்குது. அதுக்குள்ளே இருந்ததுன்னா உங்கள் அந்த பணம் உங்களுக்கு திருப்பி வந்துடும். அதாவது இந்தியாவில் இந்திய ரிசர்வ் வங்கி வழங்கிய ஒழுங்குமுறை வழிகாட்டுதலுக்கு உட்பட்டு டெபாசிட் ஏற்றுக்கொள்ளும் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் டெபாசிட் எடுக்கும் என்பிஎஃப்சிகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இருப்பினும் இந்த என்பிஎஃப்சிகள் வங்கிகளைப் போலல்லாமல் இன்சூரன்ஸின் திட்டத்தின் கீழ் வரவில்லை என்பதை கவனம் கவனத்தில் கொண்டு வரணும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. Banks, small banks, cooperative banks இந்த மாதிரி இதிலெல்லாம் நீங்கள் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஏதாவது ஒன்று நடந்து போச்சுன்னா உங்களுக்கு அஞ்சு லட்சம் வரைக்கும் கேரண்டி இருக்குது. ஆனால் அதே இது என்பிஎஃப்சின்னு சொல்லுவாங்க, வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் அப்படின்னு நான் Banking ஃபினான்ஸ் கம்பெனிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த திட்டம் இருக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, கேட்கும் போதே நீங்கள் தெளிவாக கேட்டுக்கங்க. இல்லைன்னா கேட்டு மற்றவங்ககிட்ட செக் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி என்னுடைய இன் டெபாசிட்டுக்கு அஞ்சு லட்சம் வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்கா இந்த இதில் நிறுவனத்தில் அப்படின்னு கேட்டுட்டு நீங்கள் முதலீடு செய்யுங்க. சரிங்க, குமுலேட்டிவ் மற்றும் நான் குமுலேட்டிவ் FixedDeposit என்ன அப்படின்னா என்ன? வேறு ஒன்றும் இல்லைங்க. அதாவது இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, என்கிட்ட வந்து ஒரு என்கிட்ட வந்து ஒரு பத்து லட்ச ரூபா இருக்குது. நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த எனக்கு வந்து பணமே எனக்கு எனக்கு வந்து செலவுகள் எதுவும் எனக்கு அவ்வளோவா இருக்காது. எனக்கு என்னென்னா பென்ஷன் வருது. பென்ஷன் வந்துக்கிட்டே இருக்கேன்னா மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் வருது. நான் அதை வச்சு என்ன செய்கிறேன், என்னுடைய குடும்ப செலவுகள் என்னுடைய செலவுகளை நான் பார்த்துக்கிறேன். அதனால நான் என்ன பண்ணேன்னா, இந்த பத்து பத்து லட்சத்தை ஒரு ஒரு வருஷத்துக்கோ ரெண்டு வருஷத்துக்கோ நான் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நான் போட்டிருந்தேன். அப்படி போட்டேன்னா அது பேர் மொ ஒட்டு மொத்த ஃபிக்ஸட் டெபாசிட்னு பேர். அதுக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த ரெண்டு வருஷம் கழித்து உங்களுக்கு அது வட்டியோடு சேர்ந்து உங்களுக்கு திருப்பி வந்துடும். ஆனால் அதே இது மொத்தமாக இல்லாத FixedDeposit தமிழில் சொல்கிறேன், அதனால தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கும். இது வேறு ஒன்றும் இல்லைங்க. அதாவது ரெண்டு வகை இருக்குது. இது வந்து எப்படின்னா, நான் வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய் நான் போட்டிருந்தேன். ஆனால் எனக்கு வந்து பென்ஷன் எதுவுமே கிடையாது. இதுலேருந்து ஏதாவது வட்டி கிடச்சுன்னா அதை வச்சு நான் என்ன செய்யலாம், என்னுடைய செலவை கவனிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் இருக்கும்போது நான் என்ன பண்ணேன்னா, ஃபிக்ஸட் டெபாசிட்டை போட்டு அதுலேருந்து வர்ற வட்டி இருக்குல்ல, அதை வந்து மாதாந்திர, காலாண்டு அல்லது ஆண்டுதோறும் வட்டி குறிப்பிட்ட கால கால இடைவெளியில் எனக்கு செலுத்தணும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுக்கலாம். ச அது வங்கியில் கேட்டுங்க, மாதம் மாதம் தருவாங்களான்னு கேட்டுங்க. இல்லைன்னா காலாண்டுக்கு ஒருக்கா தான் உங்களுக்கு மூணு மாதத்துக்கு ஒருக்கா தருவாங்களான்னு கேட்டுங்க. சில வங்கியில் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா தருவாங்களான்னு கேட்டுங்க. அதான் நான் வந்து பத்து இப்போ உதாரணத்துக்கு பத்து லட்ச ரூபா நான் டெபாசிட் பண்ணுறேன் சார், எனக்கு மாதம் மாதம் ஏதாவதுலேருந்து வட்டி வந்தால் நல்லாயிருக்கும், என் செலவு கவனிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேளுங்க. அவங்க இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதில் நீங்கள் சேர்ந்துங்க. இல்லைன்னா காலாண்டு காலாண்டுக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னா காலாண்டுக்கு உள்ள சேர்ந்துங்க. ஆனால் FixedDeposit பண்ணுறதுக்கு முன்னாடி நல்ல இது ஆராய்ஞ்சு அணு ஆராய்ந்து அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுங்க. சரிங்க. என்ஆர்ஐ என்ஆர்ஐ வந்து நான் ரெசிடென்ட்ஸ் இந்தியன்ஸ் இருக்காங்களா, அவங்க வந்து இந்தியாவில் எஃப்டிகளை FixedDeposit திறக்க முடியுமா? தாராளமாக திறக்கலாம். என்ஆர்ஐக்கள் வந்து என்ஆர்இ, என்ஆர்ஓ அல்லது எஃப்சிஎன்ஆர் ஃபிக்ஸட் டெபாசிட்களை திறக்கலாம். அதாவது இதெல்லாம் நான் ரொம்ப டீட்டெயிலாக சொல்ல சொன்னால் கொஞ்சம் உங்களுக்கு புரியுது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்ஆர்ஐஸ் திறக்கலாமா? திறக்கலாம். FixedDeposit அவ்வளோதான், சிம்பிள். முதிர்ச்சி அடைந்த பிறகு ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு என்ன நடக்கும்? நீங்கள் தொகையை திரும்ப பெறலாம் அல்லது ஃபிக்ஸட் டெபாசிட்டை புதுப்பிக்கலாம். ஐயா நான் ஒரு வருஷம் போட்டிருக்கேன், ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு, நான் என்ன செய்யலாம்? அந்த அந்த தொகையை நீங்கள் என்ன செய்யலாம், வாங்கிக்கிடலாம். அப்படி இல்லைன்னா என்ன செய்யலாம், திருப்பி ரெனுவல் பண்ணி விட்டுறலாம். அந்த வட்டியோடு சேர்த்து அது அடுத்த வருஷத்துக்கு போயிடும். எந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டால் சில பேங்க் என்ன செய்யணும், த ஃபிக்ஸட் டெபாசிட்டை இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, ஊரில் இருக்கீங்க, உங்களால் இங்கே வர முடியல, அது மெச்சூரி ஆகிப்போச்சு, முதிர்வு ஆகிப்போச்சு, ஒரு வருஷம்னா ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு, நீங்கள் இன்னும் ஒரு மூணு மாதம் கழிச்சு தான் இல்லை ஆறு மாதம் கழிச்சு தான் வர முடியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பேங்க்கு சில பேங்க்கில் வந்து அந்தந்த பேங்க்குக்குன்னு சில பாலிசி இருக்கும், நடைமுறை, அது என்னன்னு கேட்டுக்குங்க. அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களே என்ன பண்ணுவாங்கன்னா, இது முடிஞ்சுதா சரி இன்னையிலேருந்து நம்ம என்ன செய்யலாம், இன்னைக்கு இந்த வட்டி ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு இந்த வட்டியை போட்டு நம்ம என்ன செய்யலாம், திருப்பி இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு நம்ம என்ன செய்யலாம், ரெனுவல் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு செய்வாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த முதிர்ச்சி அடைந்த தொகையை உங்கள் Savings அக்கௌண்ட்டுக்கு திருப்பி விட்டுருவாங்க, நீங்கள் அந்த பணத்தை எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி. அது வ அது வங்கியோட பாலிசி என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. எனது ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு எதிராக நான் கடன் வாங்கலாமா? வேறு ஒன்றும் இல்லைங்க, நான் வந்து FixedDeposit வச்சுருக்கேன், எனக்கு அவசரத்துக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது அப்படின்னா நான் வந்து என்ன செய்யலாம், ஃபிக்ஸட் டெபாசிட்டை உடைக்காமல் அவங்ககிட்ட கடன் கேட்டால் தருவாங்களான்னா தாராளமாக உங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு எதிராக கடன் தருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு தொண்ணூறு பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு த நூ ஒரு லட்ச ரூபா போடுறீங்கன்னா தொண்ணூறாயிரம் ரூபா தொண்ணூறாயிரம் வரைக்கும் உங்களுக்கு கடன் கொடுப்பாங்க. ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுங்க, உதாரணத்துக்கு நீங்கள் எட்டு பர்சன்ட் வட்டி வட்டி உங்களுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பத்து பர்சன்ட் உங்களுக்கு சார்ஜ் பண்ணலாம். ஸோ ரெண்டு பர்சன்ட்டு நீங்கள் இழக்கிறீங்க, அதை புரிஞ்சுக்கிங்க, புரியுதுங்களா? சரி, FixedDeposit முதிர்வு தொகை எவ்வாறு கணக்கிடுது? வேறு ஒன்றும் இல்லைங்க, ஆன்லைனில் FD கால்குலேட்டர்னு போட்டால் ஏகப்பட்ட இது வெப்சைட்டில் வந்து விழும். அதில் நீங்கள் அதில் வந்து அந்தந்த காலத்தை ஃபில் பண்ணிங்கன்னா எவ்வளவு நாள் போட்டால் எவ்வளோ வரும், என்ன ஏதுங்கிறத நீங்கள் என்ன செய்யலாம், இந்த FixedDeposit ஆன்லைன் கால்குலேட்டர் அப்படின்னு போட்டிங்கனாலே போதும், அல்லது FD கால்குலேட்டர்னு போட்டாலே போதும், உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். பரஸ்பர நிதிகளை விட அதாவது FixedDeposit சிறந்ததா? அதாவது நான் வந்து இதில் பண்ணுறேன், அதாவது பரஸ்பர நிதி, ஐ மீன் அது என்னது mutual funds, equity, I mean shares, இதெல்லாம் நான் போடுறேன். அதை அதை விட இந்த FixedDeposit தெ சிறந்ததா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வந்து கேரண்டீடு ரிட்டர்ன் உங்களுக்கு கிடச்சிரும். இன்றைக்கி நீங்கள் ஒரு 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 லட்சம் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எட்டு பர்சன்ட் வட்டினா அந்த பீரியடு முடிஞ்ச உடனே எட்டு பர்சன்ட் வட்டி உங்களுக்கு வட்டியோடு சேர்த்து உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. இதில் ஏற்றம் இறக்கம் இருக்காது. நீங்கள் கேரண்டீடாக அந்த பணத்தை வாங்கிடலாம். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இதில் போகலாம், இதில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, ஈக்விட்டி அது இதில் நீங்கள் போனீங்க அப்படின்னா அதில் வந்து ஏற்ற இறக்கம் இருக்கலாம். நான் அதனால் அதில் வந்து ரிஸ்க்கு தான் ஜாஸ்தி அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ச சில இதில் நம்ம பேப்பரில் படிக்கும்போதே தெரியுது. இன்றைக்கி நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா போட்டிருந்தீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த ஆறு மாதத்தில் இது வந்து ஒ ஒன்றே கால் லட்சமாக வந்திருக்கு, ஒன்றரை லட்சமாக வந்திருக்குங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்கிறாங்க. ஐ மீன் எனக்கு ப இதை பற்றியோ பங்குச்சந்தை பற்றியோ இதை பற்றியோ எனக்கு சரியான புரிதல்கள் கிடையாது. அதனால் நான் உங்களை கைட் பண்ண மாட்டேன். இருக்கா இல்லையானா சிம்பிளாக சொல்லப்போனால் FD FD யில் வந்து கேரண்டி ரிட்டர்ன் கிடைக்கும். அதில் வந்து உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். ஒரே வார்த்தை. தொடர் வைப்புகள், RecurringDeposit, அதுக்கும் ஆர்டிக்கு என்னங்க வித்தியாசம்? வேற ஒன்றுங்க. ஃபிக்ஸட் டெபாசிட்டுங்கிறது இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா சொன்ன மாதிரி ஒரு ஒரு லட்சத்தை கொண்டு போய் போட்டிருந்தேன் ஒரு வருஷத்துக்கு அப்படிங்கிற மாதிரி நான் போட்டிருந்தேன். ஆனால் ரெக்கரிங் டெபாசிட்டுங்கிறது மாதம் மாதம் நான் ஒரு அமௌண்ட்டை போடுறேன், அவ்வளோதான். இப்போ உதாரணத்துக்கு மாதம் மாதம் நான் ஐநூறுரூவா கட்டுறேன் அப்படின்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மெச்சூரிட்டி பீரியட் நான் வச்சுக்கிட்டு நினச்சி அதை கட்டலாம். அதுக்கு பேர் தான் ரெக்கரிங் டெபாசிட்டு. என்னால் மொத்தமாக ஒரு அமௌண்ட்டு போட முடியாது, மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு போட முடியாது. அதுதான் RecurringDeposit. நான் பல ஃபிக்ஸட் டெபாசிட்டுகளை திறக்கலாமா? ஆமாங்க. நீங்கள் என்ன பண்ணலாம்னா இப்போ என்கிட்ட வந்து ஒரு பத்து லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை பத்து லட்சத்தையும் கொண்டு போய் ஓ ரெண்டு வருஷத்து காலத்தில் நான் திருப்பி எடுக்குங்கிற மாதிரி போடாதீங்க. ஏன்னா திடீர்னு உங்களுக்கு அர்ஜென்ட்டு தேவைப்படலாம். அதனால் நீங்கள் அதை என்ன பண்ணலான்னா ஆறு மாதத்துக்கு இப்போ பத்து லட்ச ரூபா என்கிட்ட இருக்குன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு புரியுதுக்காக சொல்கிறேன், ரெண்டு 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 லட்சமாக வச்சுக்கிடுவோம், புரியுதுங்களா? அப்போது நான் நினச்சுவேன், மொதல் ஆறு மாதத்துக்கு ஒரு ரெண்டு லட்சம், ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு லட்சம், ரெண்டு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு லட்சம், இப்படி நான் தனித்தனியாக பிரித்து போட்டுருவேன். ஸோ ஆறு மாதம் கழித்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டு முதிர்வாகி எனக்கு வரும், கையில் பணம் கிடைக்கும். எனக்கு தேவைன்னா அதை நான் நினச்சலாம், அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் என்ன பண்ணலாம், அதை கொண்டு போய் திருப்பி ரெனுவல் பண்ணி விட்டு வந்துடலாம். அது வந்து ஒரு லிக்விடிட்டி, எந்த நேரத்தினாலும் அது கேஷ் மாதிரி. அதனால் கொஞ்சம் பல FD பீரியடில் போட்டு வைங்க, அதான் உங்களுக்கு வந்து இதாகவும் இருக்கும். சப்போஸ் உதாரணத்துக்கு இன்றைக்கி நான் எட்டு பர்சன்ட் வட்டி போட்டிருக்கேன், எட்டு பர்சன்ட் வட்டி போட்டிருக்கேன்னு வச்சுங்க. நான் ஒரு ஆறு மாதம் க போட்டிருக்கேன் ஒரு இது, அது ஆறு மாதம் கழிச்சு ஒம்பது பர்சன்டாக வந்துட்டேன்னா நான் ரெனுவல் பண்ணும்போது ஒம்பது பர்சன்டில் நான் என்ன செய்ய முடியும், என்னால் கிடைக்கும். அதனால் எனக்கு அது லாபம் தான். அழைக்கக்கூடிய ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கும் அழைக்க முடியாத ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கும் என்ன வித்தியாசம்? அதாவது காலபுள் ஃபிக்ஸட் டெபாசிட்னு சொல்லுவாங்க, நான் காலபுள் FixedDeposit அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நல்லா ஞாபகம் வச்சுங்க, பேங்க்கில் போகும்போது ஒன்றே ஒன்று கேட்டுக்கங்க, தெளிவாக கேட்டுங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடும்போது, சார் நான் இதை வந்து எப்போ வேணாலும் நான் எடுக்கணும் அந்த மாதிரி நீங்கள் போட்டுங்க சார் அப்படின்னு கேளுங்க. ஏன்னா அவங்க பேங்க்கில் கொண்டு போய் போடும்போது என்ன செய்வாங்க, சார் இதை விட எஃப்டிலேயே ரெண்டு இருக்குது, அதில் இன்னொன்று இன்னொரு இது உங்களுக்கு வந்து நான் காலபிள்னு சொன்னால் புரியாது. அவங்க என்ன சொல்லுவாங்க, இன்னொரு FixedDeposit இருக்குது சார், அதில் வந்து வட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், அதில் போடுங்க சார், அது உங்களுக்கு ஈஸியாக இருக்குமாங்க. அதில் என்னென்னா இதுன்னா எப்போ வேணாலும் உடச்சிட்டு எடுக்கலாம், அது வந்து உடைக்க முடியாத அளவுக்கு ஐ மீன் நான் காலபிள்னா அதை அவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் நினச்ச மெச்சூரிட்டி பீரியடுக்கு முன்னால் எடுக்க முடியாது. அப்போது அந்த அப்படியே நீங்கள் எடுக்கிறதா இருந்தாலும் அதுக்கு சில இதெல்லாம் இருக்குது, ரூல்ஸ் இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னால் அதில் வந்து என்ன செய்வாங்கன்னா உங்களுக்கு இது தருவாங்க, லோன் தருவாங்க. எ எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் நான் காலபிளில் வந்து எடுக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி லோன் தருவாங்க. பட்டு நீங்கள் வாங்குகிற எஃப்டியோட இது வந்து எட்டு பர்சன்டாக இருக்கும். பட் அவங்க உங்களுக்கு லோன் அதே எஃப்டிக்கு எகென்ஸ்டாக உங்களுக்கு கொடுக்கும்போது பத்து பர்சன்ட் இருக்கும். அதனால் உங்களுக்கு தான் வட்டி க இதாகும், வட்டி நீங்கள் அதிகமாக வங்கிக்கு பே பண்ண வேண்டியிருக்கும். அதனால் பேங்க்கில் வந்து கேட்டுக்கங்க, இல்லை சார் நான் எப்போ வேணாலும் பணத்தை போட்டால் எடுக்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் போட்டுக்கோங்க. அது அதுக்கு பிறகு என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். அவங்க சொல்லுவாங்க இல்லை உங்களுக்கு வட்டி அதில் ஜாஸ்தியாக இருக்குன்னு. பெருசாலாம் ஒன்றும் வட்டி இருக்காதுங்க, அரை பர்சன்ட்லேருந்து ஒரு பர்சன்ட் வட்டி ஜாஸ்தியாக இருக்கும். நாளைக்கு உங்களுக்கு உங்களுக்கு பணம் தேவைப்படுதுன்னா நீங்கள் அதில் லோன் வாங்கணும், அது வந்து ரெண்டு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா இருக்கும். அப்போது வேஸ்ட்டு தானே, அதனால் பார்த்துக்குங்க. இந்தியாவின் நிலையான வைப்புகளின் FixedDeposit வகைகள் என்னெல்லாம் இருக்குன்னா, வழக்கமான FixedDeposit நான் சொன்ன மாதிரி நிலையான காலம் நிலையான வட்டி, வரி சேமிப்பு டேக்ஸ் சேவிங் FixedDeposit இருக்குது, அது வந்து அஞ்சு பீரியடு அஞ்சு வருஷம் லாக்இன் பீரியடு. இப்போ அதுக்கு அடுத்தாலும்னா மூத்த குடிமக்கள் FixedDeposit அறுபது வயதுடைய தனிநபர்களுக்கு அதிக வட்டி வீதம் எல்லா எல்லா பேங்க்லேயும் கொடுக்குறாங்க, அரை பர்சன்ட்டு அந்த மாதிரி கூட்டி கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து நான் காலபிள் FixedDeposit, இப்போ தான் நம்ம அதை பற்றி பேசணும். அதுக்கு அடுத்தால RecurringDeposit இப்போ தான் பேசணும். FlexiFDeposit அது வந்து என்னென்னா சேமிப்பு கணக்கில் நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் சார், ஐம்பதாயிரம் வரைக்கும் என் அக்கௌண்ட்டில் இருக்கலாம் Savings அக்கௌண்ட்டில், அதுக்கு மேலே வர பணத்தை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக எஃப்டிக்கு மாற்றிருங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஸோ அப்போ ஐம்பதாயிரத்துக்கு மேலே இருக்கிறதுக்கு வந்து அது FD FixedDeposit இன்ட்ரெஸ்ட் போட்டுட்ருக்கோம், இதுக்கு வந்து Savings அக்கௌண்ட்டு இன்ட்ரெஸ்ட் தான் போட்டிருக்கோம். FixedDeposit இன்ட்ரெஸ்ட் வந்து ஜாஸ்தி, புரியுதுங்களா? அதனால நீங்கள் அப்படி சொல்லிக்கலாம். சரி சார் எனக்கு வந்து இந்த மாதிரி நான் சொல்லிட்டேன், எழுதியும் கொடுத்துட்டேன், திடீர்னு எனக்கு ஐம்பதாயிரம் தான் என் அக்கௌண்ட்டில் இருக்கும், திடீர்னு எனக்கு எழுபத்தஞ்சாயிரம் தேவைப்பட்டால் நான் எடுக்கலாமான்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிடலாம். அது ஆட்டோமேட்டிக்காக கம்ப்யூட்டர் என்ன செய்யும், சாஃப்ட்வேர் அதே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிவிடும். நீங்கள் எழுபத்தஞ்சாயிரரூவா நீங்கள் எடுத்துக்கிடலாம். ஸோ இப்போ மீதி இருக்கிற பணம் தான் உங்களுக்கு இருக்கும், அதை பார்த்துக்கங்க. VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணலாமே. அதாவது என்னென்னா நீங்கள் லைக் எதுக்கு உங்களை போட சொல்லுது அப்படின்னா, நீங்கள் லைக் போட்டால் தான் உங்களுடைய நீங்கள் லைக் போட்டால் மட்டும்தான் நான் போடுற வீடியோ புது புது வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் இந்த வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கு பயனடைவார்கள் என்று நினைத்தால் நீங்கள் ஷேர் பண்ணலாம். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுள் நோட்டிஃபிகேஷன் பெற தொடங்குவீர்கள். நீங்கள் அதிலிருந்து தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில்.